Hi guys, இன்றைக்கி ஒரு சூப்பரான மொஜிட்டோ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாட்டர் ஆப்பிள் வச்சு நம்ம மொஜிட்டோ செய்ய போகிறோம். இந்த வாட்டர் ஆப்பிளோட ஃபஸ்ட் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃப்ரூட்டு. நம்மளை ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கோம், டீஹைட்ரேட்டாக இல்லாமல். நம்ம நிறைய வந்து இதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு கிளாஸில் ஆட் பண்ணியாச்சு. இந்த லைட்டாக ஸ்பூனை வச்சு உடச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து க்ரஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக அது ஆகிறப்போ இதோட எசன்ஸ் வந்து நல்லாவே வந்து நம்மளோட மொஜிட்டோவில் இறங்கும். ஃப்ளேவர் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம நல்லாவே வந்து க்ரஷ் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மொஜிட்டோ பொறுத்த வரைக்கும் ஐஸ் க்யூப்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடுவோம். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு லெமனை வந்து 2 ஸ்லைசஸ் மட்டும் எடுத்து நம்ம வந்து 2 கார்னரில் வந்து அதை உள்ள நம்ம டிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து புதினா இலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் போட்டுட்டு ஸ்பூனை வச்சு லைட்டாக வந்து லெமனை வந்து க்ரஷ் பண்ணிவிடுங்க. அதோட ஜூஸும் வந்து அதில் இறங்கணும். அதுக்காக தான் அந்த இலையும் சேர்த்து பண்ணுறப்போ மின்ட்டோட ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லாவே வந்து இறங்கும். ஸோ இதெல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங்காக வந்து நம்ம ஸ்ப்ரைட்டை வந்து ஊற்றணும். சூப்பரான மொஜிட்டோ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வாட்டர் ஆப்பிள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிக்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.